ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மூணு தலைப்பு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுங்க. களம் பார்க்குறவங்க களம் பாருங்க, விடு சண்டை விடுறவங்க விடு சண்டை விடுங்க. ஸோ இந்த இந்த நாளை வந்து இந்த மூணு நாள் மிகப்பெரிய கொண்டாட்டம் தமிழர்களுக்கு. ஸோ அதை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் என்ஜாய் பண்ணுங்க, ஓகேங்களா? நம்ம இன்னைக்கு மூணு தலைப்பு பார்க்க போகிறோம். அந்த மூணு தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, அண்ணா இந்த தூக்குவால் சேவலை பற்றி சொல்லுங்க, இதுல எதனால இந்த மாதிரி அம்சம் வருது, இந்த மாதிரி அம்சம் வந்தால் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவதா பார்த்தீங்கன்னா, இந்த களத்துல தையல் போடும் முறையை பத்தி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ரொம்ப நாளா கேட்டுட்டு தான் இருக்காரு, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். பட் இதுக்கு வந்து ரொம்ப ஆழமா போய் பதில் சொன்னா அது ஒரு ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனால அதுக்கான ஐடியாவை நம்ம கொடுக்கலாம். ஸோ அதுதான் இரண்டாவது. மூணாவதா பார்த்தீங்கன்னா, ஒரு நம்பர் ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, என்னோட சேவல் வந்து களத்துல வந்து அதிகமான குத்துகள் வாங்கிருச்சு, பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலை தூக்க முடியல, எஸ் போட்டுட்டு இருக்கு, களம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது, பட் ஆனால் இப்போ அதோடைய ஃபால்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுது, நரம்பு பிரச்சனை வந்துருச்சு, இதை நான் எப்படி சரி பண்ணுறது, இந்த மாதிரி களத்தில் குத்து வாங்கின சேவல்களை நான் எப்படி வந்து ரெடி பண்ணுறது, எப்படி கையாளுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ இதையும் தாண்டி நாலாவதாக ஒரு கொஸ்டின் ஒருத்தர் கேட்டிருக்காரு, அதுக்கும் நம்ம ஆன்சர் பண்ணலாம். கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கும், பட்டு ஆன்சர் பண்ணுவோம். அதுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து என்னுடைய இன்ஸ்டா ஐடியா கேட்குறீங்க. இன்ஸ்டா ஐடியா ஒன்றும் பெரிய அபூர்வம் கிடையாது, சேம் நேம் தான். ஸ்பாட்டன் வாரியர்ஸ்னு போட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னோட ஃபோட்டோ வந்துடும். அப்படி இல்லைன்னா கூட நான் வீடியோலேயே என்னுடைய அந்த பேஜோடைய டிஸ்பிளே காட்டுறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இப்போ ஃபேஸ்புக்லேயும் நான் புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன், சேம் நேம் தான், ஸ்பாட்டன் வாரியர் சென்னைன்னு போட்டு. ஸோ இது வந்து இப்போ ஓப்பன் பண்ணது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒன்று இருந்தது, நல்ல பீக்கில் இருந்துச்சு, அதை யாரோ ஹேக் பண்ணி நிறைய தப்பான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிட்டாங்க. அதில் இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் ஏதேதோ பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அதை வந்து டோட்டலாக போயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ புதுசாக அதே நேமில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதோடைய பேஜோட இதுவும் டிஸ்பிளேல நான் காட்டுறேன். ஸோ அதை நீங்கள் டைப் பண்ணாலே வந்துடும். அதை பார்த்துட்டு நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீடியோக்களை ஆழமாக நாம் வந்து யூடியூப்பில் போட முடியாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஏன்னா போட்டால் ஸ்ட்ரைக் வரும். அந்த ஒரு ரீசனுக்காக இந்த தையல் போடுறது, ஆப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரியான லட்டி ரிமூவ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபேஸ்புக்கில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் ஓப்பன் பண்ணுறது. ஸோ அதையும் நான் டிஸ்பிளேல காட்டுறேன், ரிக்வஸ்ட் கொடுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நிறைய பேர் கேட்டது பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்ஸ்டா ஐடி டிஸ்பிளேலே காட்டுறேன் பாருங்கள். இதுதான் என்னுடைய அந்த பேஜோடைய ஃப்ரண்ட் பேஜ். இந்த நேமை போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், நீங்கள் ஃபாலோ பண்ணி உள்ளே வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேஸ்புக் இது. ஸோ இதுலேயும் நீங்கள் அதே மாதிரி ரிக்வஸ்ட் கொடுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒன்றும் பெரிய அபூர்வம் கிடையாது. நேம் போட்டாலே வந்துடும். அதில் என்னோடய ஃபோட்டோ நான் தான் தெரியணுன்றதுக்காக தான் உங்களுக்கு அதில் என்னோடய ஃபோட்டோ வச்சுருக்கிறது. பார்த்துட்டு உள்ளே வாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபன்னாக ஒருத்தர் ஒரு கொஸ்டின் கேட்டார் பார்த்தீங்களா, அது நான் சொல்கிறேன். என்னென்னா, அண்ணா உங்களுக்கு வந்து எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, கலை அந்த சேவல் வளர்க்குறதும் சரி, அதை பராமரித்து வளர்த்து நல்லபடியாக சின்ன இளம் குஞ்சுகளை பெரிய சேவல் ஆக்குற வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு இழப்பு இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாகவே ஆகுது அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்கிறாரு. நடக்கிறதெல்லாம் என்னன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களமாக இருக்கட்டும், வளர்ப்பாக இருக்கட்டும், மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையுது. அதுக்கு ரீசன் வந்து நீங்கள் வந்து கழுத்தில் போட்டிருக்கிற கருங்காலி மாலையான்னு கேட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ நிறைய ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரோக்ராம்ல இருந்து வந்தவங்களாம் இருக்காங்க. அவங்க இந்த மாலை போட்டதுக்கப்புறம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிறாங்க, ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வருது, ஸோ எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் வாங்கி போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை தான், ஒரிஜினலான்னு கூட எனக்கு தெரியாது. இந்த மாலைக்கு என்ன ஒரு அபூர்வம், என்ன ஒரு வைப்ரேஷன் அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மாலை. இந்த மாலையில் ரெண்டு விஷயம் இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது எனக்கு. மேலே இருக்கிற மாலை பார்த்தீங்கன்னா என்னுடைய எப்படி சொல்கிறது, ரொம்ப முக்கியமான ஆளுகிட்ட இருந்து எனக்கு பரிசாக வந்தது. ஸோ இந்த மாலைக்கு நான் ரெண்டு பேர் வச்சுருக்கேன். ஒன்று வந்து வீரம், இன்னொன்று வந்து ஈரம். ஈரம்னா அன்பு. என் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிற ஒரு பர்சன் எனக்கு இது கிஃப்டாக கொடுத்தது. ஸோ அதனால தான் இந்த மாலையை நான் ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்குறது. என்னோட வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். ஸோ அதனால இந்த மாலையை வந்து நான் அவங்க ஞாபகமாக தான் போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால இது வந்து ஈரம். ஈரம்னா ஒரு அன்பு கலந்தது. அதையும் தாண்டி இந்த மாலையில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்காக நான் வளர்த்தேன்ற காரணத்துக்காக, என் கையால் இற கொடுத்தேன்ற காரணத்துக்காக களத்தில் இரண்டு கண்ணையே பறி கொடுத்தாலும், உடலில் இருக்கக்கூடிய மொத்த குருதியையும் தரையில் கொட்டினாலும் கொஞ்சம் கூட மனம் தளராமல் நேருக்கு நேர் நின்று மண்டியிடாத மானத்தோடு போராடிய, உடலில் இருக்கக்கூடிய அத்தனை சக்தியையும் இழந்தாலும், தன் நினைக்கக்கூடிய செயல்பாட்டை மொத்தமும் இழந்தாலும் என் மானத்தை காக்க கடைசி வரை நின்று சமநிலைப்படுத்தி வீடு வந்து உயிர் தியாகம் செய்த வீர மரணம் அடைஞ்ச என் கதர் பொட்டமாரியின் நினைவு சின்னமாக அவன் கால் நகத்தை நான் பதித்து வைத்திருக்கிறேன். இதுதான் வீரம். இந்த இரண்டுமே எப்பவுமே இதயம் பக்கத்திலே இருக்கணுன்றதுக்காக நான் இது ரெண்டுத்தையுமே, இந்த ஈரமும் வீரமும் கலந்த இந்த மாலையை எப்பவுமே போட்டிருக்கேன். அதை தாண்டி இதுல எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம டாபிக் குள்ள வருவோம். இந்த தூக்குவால் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு சிறுவடை சேவல் கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கிற மாதிரியே இருக்கும். வால் நல்லா அப்படி வளைஞ்சி இருக்கும், கதிர் மாதிரி. இதுல ஸ்பெஷல்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமா செயல்படும், பறந்துகிட்டே இருக்கும். படபட படபட படபடன்னு பறந்துகிட்டே இருக்கும். அது அடி தெளிவா படுதா பட படலையான்னு கூட தெரியாம பறந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி முள் அடிக்கிறதுல நம்பர் ஒன்னு, முள் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். தூக்குவால் கொஞ்சம் வேகமா செயல்படும், முள் அடிச்சுக்கிட்டே இருக்கும். பட் இதை வந்து தயார் பண்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா பண்ணணும். நல்ல கையால தெரிஞ்சவங்க மட்டும் தான் இதை தயார் பண்ணுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சீக்கிரமா தம்முக்கு வரக்கூடியது. அதனால இதுக்கு உணவா இருக்கட்டும், பயிற்சி முறையா இருக்கட்டும், எல்லாமே சரியா கொடுக்கணும். நல்ல ஒரு லோடிங் இருக்கணும், கொழுப்பு சத்து இல்லாத லோடிங் இருக்கணும். நல்லா ரொம்ப நேரம் பறக்கக்கூடிய திறனுக்கு ஏற்ற மாதிரி உடல் வாகு கொண்டு வரணும். நல்லா ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கொடுத்து அந்த உடல் வாகு கட்டுக்கோப்பாக கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு களத்தில் ஒரு எதிர்பார்க்குற ரிசல்ட் பார்க்கலாம். இல்லைன்னா சீக்கிரமாக தம்முக்கு வந்துடும். இதை வந்து தயார் பண்ணி களத்துக்கு கொண்டு வந்து ரிசல்ட் பார்த்து கொண்டு போகிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஒரு சில சேவல்களை பற்றி தான் சொல்கிறேன் நான், என்னோட தனிப்பட்ட கருத்தை சொல்கிறேன், பொதுவாக சொல்லலை. ஏன்னா தூக்குவாலை வச்சு பேர் எடுத்தவங்களும் இருக்கிறாங்க. பட் இந்த மாதிரியான சில சில மைனஸ் பாயிண்ட்டுகள் இருக்கும், அதை மட்டும் பார்த்து எடுங்க. நல்ல லைனேஜில் இருந்து வந்துருச்சு, நல்ல ஒரு கெட் நல்ல ஒரு கெட்டியான ஒரு மனப்பிடிப்பான ஒரு தாய் தகப்பங்கிட்ட இருந்து வந்திருக்குதுன்னா நின்று போராடும். பட் அது அந்த வேகத்தை, அந்த தூக்குவாளுடைய அம்சமே பார்த்தீங்கன்னா வேகத்தை காமிச்சிரும். டப்பட பட பட படப்படன்னு சூட்டில் பறந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்கோர் பண்ண ஆரம்பிப்பார், ஆப்போசிட்ல இருக்கிறவர். இவர் கொஞ்சம் அடங்கி இருப்பார். ஏன்னா தம்முக்கு வந்துடுவார், சீக்கிரமாக உடம்பு இழைச்சிரும், சீக்கிரமாக டயர்ட் ஆகிடும். இதை மட்டும் பார்த்து சரியாக முறையாக ப்ரீடு பண்ணி தயார் பண்ணீங்கன்னா இதை வச்சு மிகப்பெரிய பேர் எடுக்கலாம். இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த களத்தில் தையல் போடுற முறை. இதை வந்து நம்ம என்னதான் வாய் வார்த்தையாக நம்ம வீடியோவில் சொன்னாலும் நீங்கள் நேரடியாக களத்துக்கு போய் அதை நேருக்கு நேர் பார்த்து எப்படி பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு நாலேஜில் சார்ஜ் ஆகும். இல்லைன்னா ஏதோ ஒன்று சொல்லிட்டார், இப்போ நான் சொன்ன உடனே நீங்கள் உடனே ஒரு சேவலை கிழிச்சு தையல் போட்டுற முடியாது. ஒரு ஒரு களத்தில் குத்து வாங்கிருச்சு, நல்லா கிழிச்சிருச்சு, என்ன பண்ணுறது, உள்ளே வந்து நல்லா சக் பண்ணி எடுப்பாங்க, உறிஞ்சி எடுத்துருவாங்க, உறிஞ்சி எடுப்பாங்க. ஒரு சிலர் யாரோ நூற்றுல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த உறிஞ்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இது பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, கையில் பிதுக்கி எடுப்பாங்க. ஏதோ ஒன்று எடுத்துருங்க, எடுத்து ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் பிதுக்கி அந்த கெட்ட நீர் எல்லாமே எடுத்துட்டு, ஏன்னா நம்ம குத்து வாங்கின உடனே தையல் போட முடியாது. அது குத்து வாங்கி நம்ம களத்துக்கு தண்ணிக்கு வந்து தண்ணியிலேருந்து நம்ம முதல்ல அதுக்கு ஐஸு போட்டு தண்ணி மூஞ்சி தொடச்சி அதை வந்து தம்மு உடைப்போம். தம்மு உடைச்சி அதுக்கப்புறமா தான் அதுக்கு வந்து நம்ம தையலே போட ஆரம்பிப்போம். ஸோ அதனால் தையல் போட்டுட்டு அதை வந்து சேக்க அடிப்பாங்க நல்லா. அந்த தையல் போடும் முறையை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாம் ஆல்ரெடி நான் சொல்கிற மாதிரி தான் உறிஞ்சி எடுத்துட்டு கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் காற்றே போக முடியாத அளவுக்கு வச்சு தையல் போடுவாங்க. ஏன்னா காற்றுல இருக்கிற கெட்ட பாக்டீரியா உள்ளே போகும்போது அந்த ரணத்துக்கும் கனெக்ட் ஆகும்போது பூஞ்சைகள் உருவாகிடும். அப்போ என்ன ஆகும்னா லட்டியாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதை கரெக்டாக பார்த்து இது பண்ணுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா களத்தில் தையல் போட்டு பறக்க விட்டுருவாங்க. திரும்பி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தையல் எடுத்துருவாங்க. தையல் எடுத்துட்டு ஓப்பன்லேயே விட்டுருவாங்க. ஓப்பன்லேயே விட்டு ஆன்டிபயோட்டிக் போட்டு ஸ்ப்ரே பண்ணி அதை அப்படியே தன்னால் கூடுறதுக்கான வழியை கொடுப்பாங்க. ஒரு சிலர் தையல் போட்டால் முடிஞ்சிச்சுப்பா, காயம் வெளியே தெரியல, சாக்கா அடிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்வாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அது இன்ஃபெக்ஷன் ஆகி லட்டியாக ஃபார்ம் ஆகிட்டு இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்சு தையல் களத்தில் டைமிங்க்கு போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை ஓப்பன் பண்ணிடணும். ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இடத்த நல்லா ஆன்டிபயோட்டிக் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பீட்டாடைன் அந்த மாதிரி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தினமும் லோரெக்சன் ஸ்ப்ரே போட்டுக்கிட்டு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே எந்த இன்ஃபெக்ஷனும் ஆகாமல் தன்னால் சதை வளர்ந்து கூடி மூடிடும். அப்படி கூடிச்சுன்னா ரொம்ப ஆரோக்கியம், எந்த ஒரு லட்டி வைக்கிற பிரச்சனையும் வராது. ஸோ தையல் வைக்கிறத நேரடியாக பாருங்கள். நான் சொன்னால் மட்டும் உங்களாலாம் போட்டுற முடியாது. நேரடியாக களத்தில் போய் எப்படி போடுறாங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ். மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த களத்தில் அதிகமாக குத்து வாங்கினது. இந்த குத்து வாங்கினது பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு வகையாக நம்ம பார்க்கலாம். ஒரு சில சேவல்களுக்கு பார்த்தீங்கன்னா கொட்டிக்கிட்டே இருக்கும் குத்து வாங்கினதுக்கப்புறம். ஒரு சில சேவல்களுக்கு வந்த உடனே நின்றுடும். ஸோ கொட்டிக்கிட்டே இருக்குதுன்னா நம்ம புரிஞ்சிக்கலாம், நரம்புல வாங்கிருச்சுன்னு அர்த்தம். நரம்புல <clears throat> குத்து வாங்கிருச்சு. ஸோ இப்போ அதுக்கு வந்து கம்பல்சரி நரம்பு டேமேஜ் ஆகிட்டு இருக்கும், வீக் ஆகிட்டு இருக்கும், ஒன்று கட் ஆகிட்டு இருக்கும், இல்லைன்னா சேதம் அடைஞ்சிருக்கும். இதை நம்ம என்ன பண்ணலாம், களத்தில் நின்றுடும், ஐஸு கீசு போட்டு டீ தூள் வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து துணியை கொளுத்தி வைப்பாங்க, ஒரு சிலர் சர்க்கரையை வைப்பாங்க, ஒரு சிலர் பனம் பஞ்சியை வைப்பாங்க. வச்சு கிச்சு ரத்தத்தை நிறுத்திடுவாங்க. ஒரு சிலர் ஃபைலை வச்சு சுட்டு கூட ரத்தத்தை நிறுத்துவாங்க. நிறுத்திட்டு தையல் போட்டுருவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பறக்கும், வீட்டுக்கு வரும். அதுக்கப்புறம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு வாரம் இருக்கலாம், ஒரு மாதம் இருக்கலாம், மூணு மாதம் கூட இருக்கலாம். அதுக்கப்புறமா தான் வேலையை காட்ட ஆரம்பிக்கும். நரம்பு பிரச்சனை, கழுத்தை ஆடிக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா சுற்றி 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 காக்கா பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கும். கழுத்தை எஸ்ஸு போட்டுக்கும், திடீர்னு பொத்து பொத்துன்னு விழுந்து எழுந்து நிற்கும். இது வந்து வீக்னஸ், அந்த நரம்பு சேதம் அடைஞ்சு ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஆகும். அதுக்கு தான் நம்ம நம்ம என்ன சொல்கிறது, இந்த மாதிரி நிற்க முடியாத அளவுக்கு வரக்கூடிய ரத்தத்தை பார்த்துட்டாலே நம்ம என்ன பண்ணணும், வீட்டுக்கு வந்த உடனே அதுக்கு வந்து நல்லா பழுக்க சேக்க அடிச்சுட்டு நிரோபியன் கம்பல்சரி போட்டுக்கிட்டே வரணும். ஏன்னா அந்த சேதமடைஞ்ச நரம்பு மீண்டும் வந்து புதுப்பிச்சு கனெக்ட் ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா தான் இது வந்து சரியாக உங்களுக்கு வரும். அதனால் இந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க, எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன், எல்லா விஷயமும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.